வட மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் காரணமாக கடந்த 48 மணி நேரத்தில் 75 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கடுமையான வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டுள்ள வட மாநிலங்கள் பல பகுதிகளில் 50 டிகிரி செல்சியஸ் அதிகமாக வெப்பம் பதிவாகி இருக்கிறது. அதீத வெப்பநிலை காரணமாக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டிருந்த 25 பேர் உட்பட 75 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிகபட்சமாக ஒடிசாவில் அதீத வெப்பம் காரணமாக 36 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் 20, ஜார்க்கண்டில் 4, பீகாரில் 14 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். வட மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் காரணமாக கடந்த 48 மணி நேரத்தில் 75 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைக்கிறார். டார்வின், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட பஞ்சாப் உள்ளிட்ட இந்த வட மாநிலங்களில் வெப்ப அலையுடைய தாக்கம் என்பது மிகவும் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு வெப்பத்தினுடைய தாக்கம் என்பது மிக உக்கிரமாக இருக்கிறது. பல இடங்களில் 50 டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாக வெப்பநிலை என்பது பதிவாகியிருந்தது. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் டெல்லியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக 52.4 டிகிரி செல்சியஸ் வெப்பம் என்பது பதிவாகி இது ஒரு வரலாற்று ஒரு விஷயமாக பதிவாகி இருக்கிறது. இந்நிலையில்தான் இந்த வெப்ப அலைக்கு பல இடங்களில் மக்கள் உயிரிழந்த ஒரு சம்பவம் என்பதும் அந்த துன்பமான சம்பவம் என்பதும் நடந்து வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் கடந்த 48 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அதீத வெப்ப அலை காரணமாக 75க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதில் 25 பேர் தேர்தல் தொடர்பான பணிகளில் ஈடுபட்ட ஊழியர்கள் மற்றும் காவல்துறையினர் ஆவர் என்பது ஒரு கூடுதல் தகவலாக இருக்கிறது. அதிலும் அதிகபட்சமாக ஒடிசா மாநிலத்தில் 36 பேர் வெப்பத்தால் உயிரிழந்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் 20 பேரும், பீகாரில் 14 பேரும், ஜார்க்கண்டில் 4 பேர் என உயிரிழந்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரைக்கும் மிர்சாப்பூர் மாவட்டத்தில் 13 நபர்கள், சோன்பத்ரா மாவட்டத்தில் 2 நபர்களும் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் இந்த பீகார் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் உயிரிழந்தவர்களில் 5 பேர் தேர்தல் பணியில் ஈடுபட்ட ஊழியர்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. வெப்ப அலை காரணமாக பல்வேறு தங்கள் உடலை காத்துக் கொள்ள வேண்டும் என்று பல்வேறு அறிவுறுத்தல் வழங்கிய நிலையிலும் பொதுமக்கள் வெளியில் செல்லும் போது அந்த வெப்ப அலையின் தாக்கம் காரணமாகத்தான் பல்வேறு இந்த சன்ஸ்ட்ரோக் உள்ளிட்டவை ஏற்பட்டு உயிரிழந்ததற்கான காரணமாக கூறப்படுகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சுமார் 1300க்கும் அதிகமானோர் இந்த வெப்ப அலை மற்றும் அதீத வெப்பம் காரணமான உடல் உபாதைகளுக்கு உள்ளாகி இருப்பதாகவும் இது தொடர்பாக சிகிச்சை பெற்றிருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியில் நடமாட வேண்டாம் என்ற ஒரு அறிவித்தலையும் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட மாநில அரசுகள் மற்றும் அந்த மாநிலத்தில் உள்ள மாவட்ட நிர்வாகங்களும் அறிவுறுத்தல் வழங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி டார்வின். வட மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் காரணமாக கடந்த 48 மணி நேரத்தில் 75 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கடுமையான வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டுள்ள வட மாநிலங்கள் பல பகுதிகளில் 50 டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பம் பதிவாகி இருக்கிறது. அதீத வெப்பநிலை காரணமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த 25 பேர் உட்பட 75 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அதிகபட்சமாக ஒடிசாவில் அதீத வெப்பம் காரணமாக 36 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். உத்தரப்பிரதேசத்தில் 20 பேரும், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 4 பேரும், பீகாரில் 14 பேரும் உயிரிழந்திருக்கின்றனர்.